அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் சதுர்கிரக யோகம். இந்த சதுர்கிரக யோகம் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு ஆகிய நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை தான் இந்த சதுர்கிரக யோகம் சொல்லுவோம். இந்த சதுர்கிரக யோகமானது உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில், அதாவது ரிஷப ராசியில தான் இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கையானது நடைபெறுகிறது. இந்த சேர்க்கையானது இருபத்தி நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை, அதாவது பதினைந்து நாட்களுக்கு நடைபெறுதுங்க. ஸோ சில கிரகங்கள் சில ராசிகளில் ஒரு குறிப்பிட்ட குறைந்த சில நாட்களுக்கு மட்டும்தான் அந்த கிரகங்களுடைய சேர்க்கையானது நடைபெறும். ஸோ அப்படி அந்த கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெறும் பொழுது அது ஒரு அரிதான யோகத்தை உருவாக்குங்க. ஸோ ரொம்ப நாளாக, ரொம்ப வருஷமாக, ரொம்ப மாசமாக வந்து சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு மனிதன் தொடர்ந்து சந்திச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கை, அதாவது இந்த யோக காலங்களில் ஒரு நல்ல விதமான தீர்வுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பிரச்சனைக்கு உண்டான சில தீர்வுகளும் அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு தருணத்தை உருவாக்கக்கூடியது தான் இந்த சதுர்கிரக யோகம். ஸோ ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப மாதமாகவே இது வந்து நடந்துட்டு நட நடைமுறையிலேயே இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த கஷ்டத்துலேருந்து விடுபட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த நடக்கவிருக்கும் இந்த சதுர்கிரக யோகமானது ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதுங்க. ஸோ சூரிய பகவான் ஆத்மகாரகன் என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவான் நவகிரகங்களிலே முதல் கடவுள். ஸோ இந்த அரசியல் சார்ந்த துறையை, அதே போல் அரசி அரசு பதவியை வகிக்கக்கூடிய நபர்கள், தலைமை பண்பு வகிக்கக்கூடியவர், நிர்வாகம் செய்யக்கூடிய திறமையை கொண்டவர், இந்த தந்தை வழி உறவு, தந்தை என்று சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் இந்த சுக்கிரன் நவகிரகங்களிலே காதல் நாயகன் என்று அழைக்கக்கூடியவர்கள். அதே போல் காதல், திருமணம், தாம்பத்தியம், சொகுசு வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அதே போல் இந்த புதன் புத்திக்காரகன் என்று அழைக்கக்கூடியவர். ஒரு மனிதனுக்கு அறிவு, திறன், செயல்பாடு, சிந்தனை, புத்தி கூர்மை அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர், இந்த கல்வியை கொடுக்கக்கூடியவர் இந்த புதன் பகவான் என்று சொல்லக்கூடியவர். அதே போல் இந்த குரு பகவான் என்று அழைக்கும் மங்களக்காரகன். இவர் வந்து அந்த ஒரு மனிதனுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, சுய கௌரவம், பக்தி மற்றும் புகழ் போன்ற அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் அந்த குரு பகவான். ஸோ இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை இந்த ரிஷப ராசியில் நடைபெறும் பொழுது இது ஒரு சதுர்கிரக யோகத்தை உருவாக்குகிறது. ஸோ இந்த கிரக சேர்க்கை ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறது தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டவர். ஸோ சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் இந்த ராசியிலேயே உச்சம் பெற்ற ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலங்க ஆட்சி பெற்ற ஆட்சி கிரகம் சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில், அதாவது ராசியில தான் வந்து பயிற்சி அடைஞ்சிருக்கிறாருங்க. ஸோ அது கூட இந்த சூரியன், புதன் மற்றும் குரு ஆகிய மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை ரிஷபராசிக்கு நல்ல ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க. ரொம்ப நாளாக வந்து ஒரு தொழில் பண்ணணுங்க, நம்மளை மதித்து ஒரு தொழிலை செய்யறதுக்கு தேவையான முதலீடு செய்யறதுக்கும் ஆட்கள் இல்லை, நம்மளுடைய பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறவங்க நம்ம கூட சேர்ந்து ஒரு சில தொழில் செய்யறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவானாலும் நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த அவ நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளை யாருமே சரியாக நம்பலை, நம்மளை நம்பி ஒரு சில விஷயங்கள் காரியங்களை செய்யறதுக்கு யாருமே அந்த வாய்ப்பை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு, அதே போல் தொழிலில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, செல்வாக்கு, பேர், புகழ், அந்தஸ்து அப்படிங்கிற கௌரவம் எல்லாமே குறைஞ்சிக்கிட்டே இருக்குங்க. என்னை நம்பி யாருமே வந்து ஒரு முதலீடு கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. ரொம்ப மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. வருமானமும் ரொம்ப இழுபறியாக இருக்குங்க. வருமானம் அப்படிங்கிறது இல்லை, எந்த வேலையும் செஞ்சாலும் அதில் நஷ்டமாகுது. எல்லாருமே எல்லார் விதத்துலையும் என்னை ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க. ஸோ வாங்கின இடத்துல தேவையில்லாத கடன் ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு சூழலை உருவாகிட்டு இருக்கவங்களுக்கு இந்த தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சில மாற்றங்களை உருவாக்கக்கூடியது தான் இந்த சதுர்கிரக யோகங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்குங்க. உங்களுடைய செல்வாக்கு, பேர், புகழ், அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அதே போல் ரொம்ப நாளாக ஒரு குழப்பத்திலே இருந்திருப்பீங்க, எந்த பிஸ்னஸ் பண்ணலாம், இதை பண்ணால் இது நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்குமா, இல்லை இந்த மாதிரி ஒரு தொழில் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசனைகள் உங்களுக்கு போயிட்டே இருந்திருக்கும். அந்த குழப்ப நிலைகள் அப்படிங்கிறது தீரத்துக்கான சூழலும் உங்களுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அதே போல் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் நஷ்டமாயிட்டே இருக்குங்க, நிறைய கரெக்டான ஒரு சூழல் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இப்போ லாபத்தை பெருக்கக்கூடிய அளவு இந்த நஷ்டங்கள்லேருந்து எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்கக்கூடியதான் இந்த சதுர்கிரக யோகம். இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுடைய ராசியிலே நடக்குதுங்க. அதே போல் இந்த வேலை சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், எனக்கு வேலை செய்கிற இடத்துல எனக்கு பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கவே இல்லைங்க, ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது என்னால் ச சமாளிக்க முடியலைங்க. அதே போல் என்னுடைய ஹையர் அஃபீஷியல் மூலமாக எனக்கு இப்போ ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது. நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு மரியாதையே இல்லாமல் இருக்குங்க. எல்லாருமே என்னை ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்னை இந்த வேலையை விட்டே துரத்தணும் அப்படிங்கிற ஒரு சில சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாயிட்டு இருக்குங்க. அதே போலங்க இந்த சூழ்நிலையிலேருந்து வெளியே வர முடியல, என்னால் அதே மாதிரி வேலை செய்யவே முடியலைங்க. வேலை செய்கிற இடத்துல எனக்கு ஒரு மரியாதை இல்லை, சம்பளம் தேவையில்லாத கடன் வாங்கியாச்சு நிறைய, அந்த கடனை கட்டுறதுக்கான சூழல் அப்படிங்கிறது உருவாகலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த சுயஸ்தானத்திலே நடக்கக்கூடிய இந்த சதுர்கிரக யோகம் உங்களுடைய பதவி உயர்வை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு லெவலில் முன்னேற்றுங்க. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு மரியாதையை உருவாக்கும், கௌரவம் அந்தஸ்தை உருவாக்குங்க. மற்றவங்க மத்தியில் இது வரைக்கும் உங்களை ஏளனமாக பேசிகிட்டு இருக்கவங்க மத்தியில உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க.
உங்களுடைய பதவியிலிருந்து ஒரு பெரிய, அதாவது ஹையர் பொசிஷன் போகிறதுக்கான ஒரு சூழல் அப்படிங்கிறது உருவாக்கும். ஏன்னா தலைமை பண்பு வகிக்கக்கூடிய அளவுக்கு திறமை அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாக்குங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, ஓகே ரொம்ப வருஷமாக நான் வேலை பார்த்துட்டு இருக்கேங்க, நான் வந்து இந்நேரம் நான் இரு நான் வந்த வேகத்துக்கு நான் வேலை செஞ்சுட்டு இருந்த வேகத்துக்கு வந்திருந்தேன் இந்நேரம் நான் ஒரு ஒரு மேனேஜருக்கு மேனேஜருக்கு மேலே ஒரு பொசிஷனில் இருந்திருப்பேன். ஆனால் இன்னும் அதே லெவலில் தான் நான் கீழ் லெவல்லே தான் இருக்கிறேன். நான் வந்து ஒரு மேனேஜர் பொசிஷனுக்கு என்னால் போக முடியலன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு, அதே போல் மற்றவங்க மத்தியில் எனக்கு மரியாதை, புகழ், பேர் அப்படிங்கிறது எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போதுங்க. நல்ல ஒரு தலைமை பண்பு வகிக்கக்கூடிய அளவுக்கு சூழல். சுக்கிர பகவானால் உங்களுக்கு சம்பள உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த குரு பகவானால் உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல நல்ல மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்குங்க. அதே போல் தொழில் டெக்னிக் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வேலையில் வந்து சில தொழில் நுணுக்கங்கள், அதாவது வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு டெக்னிக்கல் நாலேஜை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிவிட்டு இந்த நாலேஜை வச்சுட்டு உங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான எல்லா சூழலும் இந்த ஒரு இந்த கிரகங்களுடைய சேர்க்கையில் நடைபெறும். ஸோ கரெக்டான விதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. எல்லாமே இந்த காலகட்டங்களே நடந்துருமாங்க. இந்த இந்த சூழல்லையே வந்து நமக்கு எல்லா விதத்திலையும் நடந்துரும் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட நாட்களில் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கும்பொழுது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு பூஸ்டப்பாக இருக்க போதுங்க. அதாவது அடிஷ்னலாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்க போகுது. ஸோ இந்த தருணத்தில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே போல் ரொம்ப வருஷமாக வேலையே இல்லைங்க, எனக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போது. நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணுங்கள். நல்ல ச கரெக்டான ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த திருமண பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு யோகமே இல்லாமல் இருக்குங்க. ரொம்ப வருஷமாக எனக்கு வந்து அதாவது திருமண யோகம், திருமணம் அப்படிங்கிறது எனக்கு கை கொடுமா, எல்லாத்துக்குமே கூட இருந்த நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடந்துருச்சு, ஆனால் எனக்கு ஒரு சுபகாரியம் நடக்கலையே அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இதனால் மன உளைச்சலும், மன அழுத்தம், ப்ரெஷரு, அப்படி இந்த மாதிரி ஒரு இதனால் உடல் ரீதியாகவும் சில பாதிப்புகள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னால் வந்து நார்மல் லைஃபை வாழ முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா அந்த குரு பகவானுடைய பயிற்சி அப்படிங்கிறது நடந்திருக்கு. அந்த குருவுடைய பார்வை அப்படிங்கிறது ஏழாம் இடத்துல படும்போது, இந்த கலசரஸ்தானத்தில் படும் பொழுது நீண்ட நாட்களாக இருந்து வந்த திருமண தடை அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகும். திருமண தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அகலுங்க. பெண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னவங்களாம் உங்களை தேடி வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அந்தஸ்து அப்படிங்கிறது கண்டிப்பாக உயரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக குறையும். ஏன்னா இந்த ஏழாம் இடத்துல இந்த குரு பகவானுடைய பார்வையும் படும் பொழுது இந்த கிரக சேர்க்கை தங்களுக்குள்ளே இருந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீருங்க. ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஒரு நெருக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவும் உருவாகுங்க. இதனால் வந்து கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீருங்க. ஏழாம் இடத்துல இருந்து குருவுடைய பார்வைப்படும் பொழுது இந்த அதாவது கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது விலகுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல நெருக்கம், அந்யோன்யம், விட்டு கொடுத்து போகக்கூடிய அளவுக்கு சில சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. மூன்றாம் நபர்களுடைய தலையீடு இல்லாத வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக நிம்மதியாக போயிட்டுருக்கும். அதே போல் தேவையில்லாத விஷயங்களை சந்தேக பார்வையில் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக மாற்றிக்கங்க. இந்த புத்திர பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு இந்த குருவுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல படும் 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 பொழுதுங்க கண்டிப்பாக இந்த புத்திரர் சம்பந்தப்பட்ட சில அனுகூலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ரொம்ப நாளாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோங்க. ஸோ மருத்துவ ரீதியாக எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, எங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிருச்சுங்க. ஸோ ரொம்ப நாளாக நாங்களும் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம், பட் எந்த ஒரு ரிசல்ட்டும் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சில முயற்சிகள் அப்படிங்கிறத எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றி தருணத்தை கொண்டு உருவாக்கி கொடுக்குங்க. அதே போல் ரொம்ப நாளாக அந்த சொத்துக்கள் வாங்கணும், பூர்வீக சொத்துக்கள் அப்படிங்கிறது வாங்கணுங்க. இந்த சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அப்படிங்கிறது தீருமா, இல்லை புதிய சொத்துக்களை வந்து வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, வீடு கட்டி சொந்த வீட்டுக்கு குடியேறதுக்கான வாய்ப்பு இல்லை, வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு இடமாற்றம் இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே கண்டிப்பாக இந்த தருணத்தில் உங்களுக்கு நடக்குங்க. இந்த கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுடைய சுயஸ்தானத்தில் நடக்கும் பொழுது இதுவரைக்கும் இருந்து வந்த சில கெட்ட பெயர் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகும். ஒரு வீடு க ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாற்றி போகிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது உருவாகும். சொந்தமாக வீடு கட்டுறவங்க ஆல்ரெடி ஒரு வீடு கட்டியாச்சுங்க, அதுக்கு மேலே இன்னொரு ஃப்ளோர் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போகுது. அதே போலங்க புதிய சொத்துக்களை வாங்குவதற்கும் பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கள் தீர்றதுக்கான சூழலாக இந்த sathur graha yogam உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. அதே போல் இந்த உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, அது ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறத அடையும். அதே போல் ரொம்ப நாளாக இருந்த அந்த வியாதிகள் அப்படிங்கிறது நீங்குங்க. ஸோ ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு மருத்துவம் சார்ந்த சில செலவினங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. ஸோ முன்னேற்பாடுகளாக அதற்கு தேவையான சில விஷயங்கள் எல்லாத்தையுமே தயார் நிலையில் வச்சுக்கோங்க. பணம் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் ஒரு சில தடைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மருத்துவம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு தருணம், நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது கொடுக்குங்க. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். கல்வி அதாவது ஓகேங்க, நார்மல் எஜுகேஷன் முடிச்சாச்சு, இப்போ ஹையர் ஸ்டடிக்காக வெளியே வேறு வெளியூர் போய் படிக்கிறதோ இல்லை வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போது கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல வளர்ச்சி நல்ல ஒரு வெற்றி பாதையை நோக்கி கொண்டு போகும். அதே போலங்க படித்து முடிச்சுட்டாங்க, ஸோ வேலைக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு சக்ஸஸான ஒரு சூழல் அப்படிங்கிறது கொண்டு போகுங்க. ஸோ இந்த sathur graha yogam உங்களுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு எல்லா விதமான வெற்றி வாய்ப்புகளும் அதே போல் நல்ல ஒரு யோக காலகட்டமாக இருக்க போது ஸோ வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் தீர்றதுக்கான சூழல் அப்படிங்கிறதையும் உருவாக்குங்க. நல்ல ஒரு வெற்றி தருணமாக இருக்க போது வெளிநாடு சம்மந்தப்பட்ட சில முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு களமாக இருக்க போதுங்க.
இந்த நிலைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த கோச்சார பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டால் போல் சில முயற்சிகள் பண்ணுங்கள். எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் திசாபுத்திகள் எப்படி இருக்குது, கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி முயற்சிகள் பண்ணிங்கன்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.